எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இல்லம் தேடி கல்வி வாலண்டியர்ஸ்க்கு வந்து ஒரு மிகவும் சந்தோஷமான விஷயம் தாங்க. ஆமாங்க, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கத்தொகை ஆயிரரூபா வந்து க வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது இந்த ஊக்கத்தொகை வந்து எந்த மாதத்துக்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதத்துக்கான ஊக்கத்தொகை வந்து அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்கினவங்க வந்து கிரெடிட்டட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜை போடுங்க. இனிமேல் உங்களுக்கு கிரெடிட் ஆகலைன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாளைக்குள்ளே கிரெடிட் ஆகிடும். ஸோ வந்து இந்த செய்தி வந்து ஐடிகே வாலண்டியர் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்குது. நமக்கு வந்து குறைவான ஊதியமாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா வாலண்டியர்ஸ் வந்து ரொம்பவே இன்வால்வ்டோடு வந்து இன்னுமே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஐடிகே த்ரீ பாயிண்ட் ஓ வரைக்கும் வந்துடுச்சு. ஸோ வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய எஃபெக்டிவாக வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு வந்து கொடுத்துட்டு தான் வராங்க. ஸோ இல்லம் தேடி கல்வி மூலிமா நிறைய வேலைவாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு வந்தவண்ணமே இருந்தாலும் நம்மளுடைய பைசா வர்றது மட்டும் கொஞ்சம் டிலே ஆகுது. ஏன்னா ஒர்க் வந்து நம்மளுக்கு ஓகே தான், ஒர்க்கு கொடுக்குறாங்க, நம்ம அதை செஞ்சிடுறோம். ஸோ வந்து நம்மளுக்கான வர வேண்டிய பைசா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டிலே பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஐடிகே மூலிமா நம்மளுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு கிடைச்சது. இருந்தாலுமே அந்த பண வரவு மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து கிரெடிட் ஆகிருக்கும். அதையும் செக் பண்ணிவிட்டு கிரெடிட் ஆயிருந்தால் கிரெடிட் மெசேஜ் வந்து போடுங்க. Thank you thank you for வாட்சிங்.